இனிய தமிழ் அமுது நேயர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய நாம் பார்க்கக்கூடிய கதையினுடைய தலைப்பு கம்சனின் சதி. நம்முடைய ஸ்ரீமத் பாகவதத்தை பொறுத்தவரையிலே நாரதருடைய ஆதிக்கம் மிகவும் அதிகம். பெரும்பாலும் அவர் எல்லா இடத்திலேயுமே இருப்பார். அது நாம் அறிந்தது ஒன்றுதான். இந்த கதையிலேயும் பாரதர் தான் பெரும்பாலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். அவரை பொறுத்தவரையிலே அவர் அசுரர்களிடத்து சென்றாலும் மரியாதை, தேவர்களிடத்து சென்றாலும் மரியாதை. இவர் தேவர்களுக்கும் வேண்டியவராக இருக்கிறார், அசுரர்களுக்கும் அசுரர் அரக்கர்களுக்கும் தீயவர்களுக்கும் வேண்டியவராக இருக்கிறார். தேவசபைக்கு இவர் போனால் என்ன மரியாதை கிடைக்குமோ அதே மரியாதை கொஞ்சம் கூட குறையாமல் அசுரர்களிடத்தில் சென்றாலும் அங்கும் அவர்கள் அந்த மரியாதை கொடுப்பார்கள். இவர் சொல்வதையும் கேட்டு அவர்கள் நடப்பார். இவ்வாறு தமக்கு வேண்டிய நம் நன்மை விரும்புவர் என்று நினைப்பது ஒரு அதிசயமான விஷயமாகும். அத்தகைய நாரதர் கம்சனிடம் வந்தார். பேச்சோடு பேச்சாக தேவகியின் எட்டாவது புதல்வன், அதாவது இவரை கம்சனை கொல்வதற்கென்று இருக்கக்கூடியவன், அவருடைய சகோதரர் பலராமர் வசுதேவரின் மகன்தான் என்பதையும் கோகுலத்தில் இவர்கள் வளர்வதையும் விவரமாக சொல்லிவிட்டு போனார். கிருஷ்ணரின் அவரது காரியம் நடக்க வேண்டுமே, இன்னும் நீட்டிக்கொண்டு போனால் எப்படி? கிருஷ்ணர் பாட்டு கோகுலத்தில் இருந்து கொண்டால் எதுவும் நடக்காது. அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைத்தே வந்தார். கம்சன் காதில் விஷயத்தை போட்டார். ஆடி போய்விட்டார் இவர். என்னடா இது, நமக்கு இறுதிக்காலம் வந்து விடுமோ என்று அவனை கொன்று விடுகிறேன் என்று புறப்பட்டார். ஆனால் அதை நாரதர் தடுத்து விட்டார். கொடிய கோபத்திலும் அவர் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து சொல்லும் எண்ணத்தை கொண்டான் கம்சன். ஆனால் வாசுதேவரையும் தேவையும் இரும்புச் சங்கிலியால் பிணைத்து சிறையில் மீண்டும் அடைத்தான். கோபம் கொஞ்சமும் அவருக்கு தணியவில்லை. அந்த கிருஷ்ணரையும் பலராமையும் கொல்ல வேண்டுமே. கேசி என்ற அசுரனை அழைத்து நீ போய் அந்த இரண்டு கொன்று விட்டு வா என்று அனுப்பினான். அவனுக்கு அதோடு மனசு சரியாகவில்லை என்ற நம்பிக்கையும் அவன் நிம்மதியோடும் இருக்க முடியவில்லை கம்சனால். பரபரப்பாக யோசித்து படபடவென்று கட்டளையிட்டான். அவன் சானூரன் முஷ்டிகன் எனும் மந்திரிகள் அழைத்தான். அவர்கள் மிகச் சிறந்த மல்லர்கள். பலராமனும் கிருஷ்ணனும் வாசுதேவரின் பிள்ளைகள், எனக்கு மரணத்தை கொடுக்க பிறந்தவர்கள். நீங்கள் அவர்களுக்கு மரணத்தை கொடுங்கள். மல்யுத்தத்துக்கு அவர்களை வரவழைக்கிறேன், அவர்களை அதிலே அந்த போட்டியிலே கொன்று விடுங்கள் என்றான். கம்சன் யானை கோலை வீடும் என்னும் பெயர் கொண்ட அதன் பாகனை அழைத்து மல்யுத்தத்தில் அவன் வாசலில் யானை நிறுத்தி வைத்து பலராமனும் கிருஷ்ணனும் வரும்போது யானை கொண்டு அவர்களை கொன்றுவிடு என்று கட்டளையிட்டான். தனுர்யாகம் வருகிற சதுர்த்தசி தினத்தில் ஆரம்பிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டான். அவனுடைய ஐடியா என்னவென்றால், அவன் கேசி போய் கொன்றுவிட்டால் சரி, ஆனால் அது நடப்பது இரண்டாவது பட்சம். கேசியால் முடியாது போனால் அவர்கள் உயிருடன் இருந்தால் அவர்களுக்கு யாரையும் அனுப்பி கொள்வதை விட அவர்களை எங்கே வரவழைத்துக் கொள்வதுதான் உசிதம். அவர்களை வரவழைக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு காரணம் வேண்டும். வந்த பிறகும் சாதாரணமாக வெற்றி கொண்டு விட முடியாது. மக்களின் எதிர்ப்பு கிளம்பும். யானைக்கு மதம் பிடித்து மிதித்தது என்றாலும் எதுவும் சொல்ல முடியாது. அதிலும் தப்பித்து விட்டால் மல்யுத்தத்தில் சாணூரனும் முஷ்டிகனும் கட்டாயம் அவர்களை கொன்று விடுவார்கள். அவர்கள் மிக சிறந்த மல்லர்கள், பலவான்கள். அவர்களால் வெல்ல எவராலும் முடியாது. எல்லாம் யோசித்து கட்டளை இட்ட பிறகு இனி கோகுலத்திற்கு அனுப்பி அவர்களை வரவழைக்க வேண்டும். வரும் வரை அவர்களுக்கு எந்த சந்தேகம் ஏற்படாமல் இருந்தால் நல்லது. எளிதில் முடியும். யாரை அனுப்பலாம் என்று யோசித்தார். முடிவில் அக்ரூரர் தான் அவருக்கு சரியானவர் என்று எண்ணி அவரை வரவழைத்தார். அவரிடம் யாருக்கும் சந்தேகம் வர முடியாது. அப்படி நந்தகோபர் முதலானவர் நல்ல மதிப்பு வைத்திருந்தார்கள் அக்ரூரரிடம். எனவே அக்ரூரர் வந்தார். கம்சன் அவரிடம் கரங்களை பற்றி கொண்டு, அக்ரூரர், எனக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். நான் இந்த விஷயத்தை உங்களைத்தான் நம்பியிருக்கிறேன். நீங்கள் நந்தனுடைய கோகுலத்துக்கு சென்று அவருடைய பிள்ளைகளை நீங்கள் நேரிலேயே பார்த்து அவர்களை கூட்டிக் கொண்டு வரும். அந்த இரண்டு பேரும் தான் எனக்கு யமன்கள். நீங்கள் அவர்களை கூட்டி வாருங்கள். அவர்களை யானையை கொண்டு மிதித்து கொன்று விடுகிறேன். அதை தப்பித்தால் மல்லர்களை கொண்டு கொள்கிறேன். அவர்கள் செத்தால் யாரெல்லாம் வருந்துவார்களோ அவர்களெல்லாம் கொன்றுவிட்டு பகைவர்களே இல்லாமல் நான் ஆளுவேன். போய் தனுர் யாகத்தை பார்ப்பதற்காக வருங்கள் என்று சொல்லி, அந்த ஊரின் பார்ப்பதற்காகவும் வாருங்கள் என்று சொல்லி அவர்களை கூட்டிக் கொண்டு வாருங்கள் என்றார். அக்ரூரர், அரசே, நீங்கள் மரணத்திலிருந்து தப்புவதற்கு நிறைய யோசித்து முடிவெடுத்தீர்கள். இந்த முடிவு அதற்கேற்ற முடிவுதான். பலன் கிடைப்பதும் கிடைக்காமல் போவதும் வேறு விஷயம். நான் உங்கள் கட்டளை நிறைவேற்றி கிளம்புகிறேன் என்று அவர் கிளம்பினார். நாளைக்கு கேசி வதம் பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.